வணக்கம். இன்று நாம் ரஷ்ய உக்ரேன் போரின் வரலாற்று பின்னணி பற்றி பார்ப்போமாக. ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ஒன்பதாம் நூற்றாண்டில் உக்ரேன் கீவ் ரஸ் என்னும் பெயரில் அழைக்கப்பட்டது. அப்போது நீப்பர் நதியும் கீவ் நகரமும் அவற்றை சூழவுள்ள பிரதேசங்களுக்கும் நாடுகளுக்கும் ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிலங்களாக இருந்தன. பத்தாம் பதினோராம் நூற்றாண்டுகளில் கீவ் ரஸ் வலிமைமிக்க ஒரு அரசாக இருந்தது. ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தேழில் மொங்கோலியர்கள் அந்த அரசை கைப்பற்றினர். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டு கிரிமியன் கான் அப்போது கீவ் ரஸ் என்னும் பெயரில் இருந்த உக்ரைனின் தென்பகுதியை கைப்பற்றினார். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதுகளில் லித்துவேனியாவும் போலந்தும் இணைந்து உக்ரைனை ஆட்சி செய்தன. ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதுகளில் துருக்கி உக்ரைனை கைப்பற்றியது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுகளில் துருக்கியிடமிருந்து Russia உக்ரைனை கைப்பற்றியது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை உக்ரேன் ரஷ்ய ஆட்சியின் கீழ் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் உக்ரேன் ஒரு சுதந்திர நாடாகியது. ஆனால் பொது உடைமை Russia ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்றில் உக்ரைனை கைப்பற்றி சோவியத் ஒன்றியத்தின் ஒரு குடியரசாக அந்த உக்ரைனையும் இணைத்துக் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சோவியத் ஆட்சியின் கீழ் பல உக்ரேனியர்கள் பட்டினி சாவை தழுவினார்கள் என்ற குற்றச்சாட்டும் இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனிக்கு எதிராக போரிட்டு ஐந்து மில்லியன்களுக்கும் அதிகமான உக்ரேனியர்கள் பலியானார்கள். சோவியத் ஒன்றியத்தின் அதிபராக இருந்த நிக்கிட்டோ குருச்சேவ், அவர் ஒரு உக்ரேனியர். அவர் கிரிமியா குடாநாட்டை உக்ரைனின் ஒரு பகுதியாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சோவியத் ஒன்றியத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் உக்ரேன் மீண்டும் ஒரு சுதந்திர தனி நாடாக மாறியது. அப்போது சோவியத் ஒன்றியத்தின் வசமிருந்த அணுக்குண்டுகளில் மூன்றில் ஒரு பங்கு உக்ரேன் நாட்டின் புதிய உக்ரேன் நாட்டின் கைவசமானது. இதனால் உக்ரேன் உலகிலேயே ஐக்கிய அமெரிக்காவுக்கும் Russia வுக்கும் அடுத்தபடியாக அதிக அளவு எண்ணிக்கையிலான அணுக்குண்டுகளை வைத்திருக்கின்ற நாடாக அப்போது இருந்தது. ஒரு புதிய நாட்டிடம், ஒரு அரசியல் உறுதியற்ற நா அரசியல் உறுதிப்பாடற்ற நாட்டிடம் இந்த அளவு பெருமளவு அணுக்குண்டுகள் இருப்பது ஆபத்தானது என மற்ற வல்லரசுகள் உணர்ந்தபடியால் அந்த அணுக்குண்டுகளை, உக்ரைன் வசமிருந்த அணுக்குண்டுகளை Russia விடம் அதை கையளிக்க வேண்டும், Russia அதை பின்னர் இல்லாமல் செய்ய வேண்டும், அதை டிஸ்மேண்டில் பண்ண வேண்டும் என்றும் ஒத்துக்கொள்ளப்பட்டன.
அணுக்குண்டுகளை கையளிக்கும் நடவடிக்கைக்கு பியூடபெஸ்டில் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், Russia, உக்ரேன் ஆகிய நாடுகள் பியூடபெஸ்ட் என்ற நகரத்தில் கூடி ஒரு உடன்பாட்டை அங்கு எட்டின. Budapest Memorandum என அழைக்கப்பட்டது. அந்த Budapest மெமரண்டத்தின்படி உக்ரேன் தன்னிடமுள்ள அணுக்குண்டுகளை ரஷ்யாவிடம் கையளிக்க வேண்டும். அதற்கு பதிலாக உக்ரேனின் ஒருமைப்பாட்டை, பிராந்திய ஒருமைப்பாட்டை, இறைமையை Russia, அமெரிக்கா, பிரான்ஸ், பிரித்தானியா ஆகிய நாடுகள் காப்பாற்ற வேண்டும் என்ற உறுதிமொழி வழங்க. உக்ரேனின் முதல் அதிபர் லியனோட் கிரவஷக் தமது நாட்டில் உள்ள அணுக்குண்டுகளை ரஷ்யாவிடம் ஒப்படைத்தார். ஆனால் Russia தான் கொடுத்த உறுதிமொழியை காப்பாற்றவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் உக்ரேன் சுதந்திரம் பெற்ற போது கிரிமியா அதனுடைய ஒரு பகுதியாக இருப்பதை Russia ஏற்றுக்கொண்டதுடன் அதற்கு பதிலாக கிரிமியாவில் தொடர்ந்து ரஷ்யாவுடைய கடற்படைகள் இருப்பது என்பதும் ஒத்துக்கொள்ளப்பட்டது. சோவியத் ஒன்றியத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் தனது ஆதிக்க நிலப்பரப்பை, ஆதிக்க வலயத்தை விரிவாக்கவே Russia விரும்பி அதன் முதல் முயற்சியாக ரஷ்யாவும் உக்ரைனும் பெலரசும் இணைந்து சுதந்திர நாடுகளின் பொதுநலவாயம் என்னும் கூட்டமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் உருவாக்கின. பின்னர் இந்த அமைப்பில், இந்த பொது சுதந்திர நாடுகளின் பொதுநலவாயம் என்ற அமைப்பில் Armenia, Azerbaijan, Kazakhstan, Kyrgyzstan, Moldova, Turkmenistan, Tajikistan, Uzbekistan ஆகிய நாடுகள் இணைந்தன. இவை இவை பல முன்னாள் சோவியத் ஒன்றிய நாடுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜோர்ஜியாவும் இணைந்து கொண்டது. பின்னர் உக்ரைன், ஜோர்ஜியா, துர்க்மெனிஸ்தான் ஆகிய நாடுகளில் ஆட்சி மாற்றம் நடந்தன. அந்த ஆட்சி மாற்றத்துக்கு பின்னர் இந்த நாடுகள் உக்ரைன், ஜோர்ஜியா, துர்க்மெனிஸ்தான் ஆகிய நாடுகள் Russia தலைமையிலான சுதந்திர நாடுகளின் பொதுநலவாயம் என்னும் கூட்டமைப்பிலிருந்து விலகின. அப்ப உக்ரைன், ஜோர்ஜியா, துர்க்மெனிஸ்தான் ஆகிய நாடுகளில் நடந்த ஆட்சி மாற்றத்தின் பின்னணியில் யார் இருந்திருப்பார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். உக்ரைன் அப்படி இருந்த போதும் ஒரு தனி நாடாகவும் அதே வேளை பொதுநல Russia தலைமையிலான பொதுநலவாய நாடுகளின் கூட்டமைப்பில் இணையாமல் இருந்த போதிலும் உக்ரைனை நேட்டோவிலும் ஐரோப்பிய ஒன்றியத்திலும் இணைக்கும் முயற்சிகள் உக்ரைனுக்கு உள்ளும் உக்ரைனுக்கு வெளியிலும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தன. இது திரைமறைவில் நடந்து கொண்டிருந்ததால் சினமடைந்த ரஷ்யர்கள் உக்ரைனை தங்களுடைய ஒரு ஒரு பகுதி, நாட்டின் ஒரு பகுதியாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடனேயே இருந்தனர்.
முன்பு ரஷ்யாவுடன் ஓர்சோ ஒப்பந்த நாடுகள் கூட்டமைப்பில் இணைந்திருந்த நாடுகளான போலந்து, ஹங்கேரி, ருமேனியா, செக் குடியரசு, குரோவேசியா ஆகிய நாடுகளும் முன்னாள் சோவியத் ஒன்றிய நாடுகளான எஸ்தோனியா, லத்வியா, லித்துவேனியா ஆகியவையும் ஐக்கிய அமெரிக்கா தலைமையிலான நேட்டோவில் இணைந்ததும் ரஷ்யாவை சிந்திக்க வைத்தது. தாங்கள் சுற்றி வளைக்கப்படுகின்றோமா என்ற அச்சம் ரஷ்யர்கள் மத்தியிலே உருவாகியது. இதன் இதற்கு பதிலடியாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் முகமாக Russia யூரோ ஏசிய பொருளாதார சமூகம் என்ற ஒன்றை உருவாக்கியது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் விரிவாக்கத்தை Russia ஜெர்மனியின் ஒரு ஆக்கிரமிப்பாகவே கருதி கொண்டிருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ருமேனியா நகர் புச்சரெஸ்டில் நடந்த நேட்டோ மாநாட்டில் ஜோர்ஜியாவும் உக்ரேனும் நேட்டோவில் இணைவதற்கான வழிவரைபடம், ஒரு ரோட் மேப் ஒன்று வரையப்பட்டது. சோவியத் ஒன்றியத்திலிருந்து பிரிந்து போன நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்திலோ நேட்டோ படைத்துறை கூட்டமைப்பிலோ இணைவதை விரும்பாத Russia இதை கடுமையாக எதிர்த்தது. இதனால் உக்ரைனில் ஆட்சியில் இருப்பது மேற்கு நாடுகளுக்கு ஆதரவான ஆட்சியாளரா அல்லது ரஷ்யாவுக்கு ஆதரவான ஆட்சியாளரா என்ற போட்டி இந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் மிகவும் தீவிரமடைந்தது. ரெண்டாயிரமாம் ஆண்டிலிருந்தே அந்த போட்டி ஒன்று இருந்து கொண்டே இருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்பு அது மேலும் தீவிர தீவிரமடைந்தது. Viktor Yushchenko என்ற மேற்கு நாடுகளின் ஆதரவாளர் உக்ரைனை ஆள வேண்டும் என மேற்கு நாடுகளும், Viktor Yanukovych என்ற ரஷ்ய ஆதரவாளர் உக்ரைனை ஆள வேண்டும் என ரஷ்யாவும் சதி செய்தன. உக்ரைனில் பெரும் இரத்தக்களரி இந்த சதிகளால் ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் தேர்தலில் வெற்றி பெற்ற Viktor Yanukovych முறைகேடாக தேர்தலில் வெற்றி பெற்றார் என குற்றஞ்சாட்டி அவருக்கு எதிராக பெரும் கிளர்ச்சி உருவானது. அதனால் அவர் நாட்டை விட்டு தப்பியோடி ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்தார். அந்த நிலையில் Russia ஆதரவு தளம் உக்ரைனில் வலிமை இழந்தது என்று கருதப்பட்ட வேளையில் Russia உக்ரைன் மீது படையை அனுப்பி உக்ரைனின் உக்ரைனை ஆக்கிரமித்தது. அதில் கிரிமியாவையும் உக்ரைனுடைய கிழக்கு பகுதியையும் Russia கைப்பற்றியதுடன் உக்ரைனின் கிழக்கு பகுதியில் உள்ள டொனெட்ஸ், லுஹன்ஸ் ஆகிய இரண்டு மாகாணங்களையும் Russia ஒரு தனி நாடுகளாக இரண்டு தனி நாடுகளாக பிரகடனப்படுத்தியது. பின்னர் அவற்றை ரஷ்யாவுடன் இணைத்துக் கொண்டது. அத்துடன் கிரிமியாவுக்கு ரஷ்யாவிலிருந்து கேர்ச் பாலம் என்ற ஒரு பாலம் கட்டப்பட்டது. அந்த பாலம் உக்ரைனியர்களுடைய கடற்போக்குவரத்துக்கு பெரும் உடை இடையூறாக இருந்தது. அந்த பாலம் இடையூறாக இருந்தது.
ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் Russia உக்ரைனை ஆக்கிரமித்த பின்னர் உக்ரைனியர்களுக்கு அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ரகசியமாக படைக்கலன்களையும் பயிற்சிகளையும் வழங்கின. ஆனால் உக்ரேன் கேட்ட வலிமை மிக்க படைக்கலன்களை அந்த நாடுகள் கொடுக்கவில்லை. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தைகளை அமெரிக்காவும் பிரித்தானியாவும் குழப்பின என Russia குற்றம் சாட்டுகின்றது. மீண்டும் உக்ரைனை நேட்டோவில் இணைக்கின்ற முயற்சிகள் திரைமறைவில் ஆரம்பமாகின. இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாம் தடவையாக விளாடிமிர் புட்டின் தலைமையிலான Russia உக்ரைனை ஆக்கிரமித்தது. பெலரஸ் நாட்டிலிருந்து உக்ரேன், அதாவது உக்ரைன் வடபகுதியிலிருந்து பெருமளவு படையினர் உக்ரைன் தலைநகர் கீவை கைப்பற்ற எடுத்த முயற்சி பெரும் இழப்புகளால் கைவிடப்பட்டுள்ளது. இந்த போரில், தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற போரில் Russia தன்னுடைய வான்படையையோ கடற்படையோ பெருமளவில் பயன்படுத்த முடியாமல் இருக்கின்றது. ரஷ்யாவின் போர் வலிமை, போரின் திறமை அதனுடைய படையினரின் எண்ணிக்கையிலேயே தங் பெருமளவு தங்கியுள்ளது. அதிகளவு படையினரை கொண்டே களத்தில் இறக்கி Russia தனது போர் முன்னெடுப்புகளை செய்கின்றது. இதனால் இந்த போரில் பெருமளவு ஆளணி இழப்புகள், மனித உயிர்கள் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இரு இருதரப்பினரும் பெருமளவு இழப்புகளை சந்திக்கின்றனர். இந்த போர் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இதற்கு ஒரு முடிவு கட்டுவதாயின் இந்த நேட்டோ, அமெரிக்கா, பிரித்தானியா, Russia ஆகிய நாடுகள் தங்களுக்குள்ளே ஒரு உடன்பாட்டுக்கு வந்தால் மட்டுமே இந்த போர் ஒரு முடிவுக்கு வரும். இந்த உக்ரைன் போருடைய வரலாற்று பின்னணியில் நாங்கள் இரண்டை முக்கியமாக கொள்ள வேண்டும். ஒன்று, Budapest Memorandum என்ற உக்ரைனுடைய இறைமையை பாதுகாப்போம் என்று அமெரிக்கா இந்த நாடுகள் வழங்கிய உறுதிமொழி. அடுத்தது, நேட்டோவை ஒரு அங்குலம் கூட கிழக்கு நோக்கி விரிவாக்க மாட்டோம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அமெரிக்காவினுடைய துறை செயலாளர் செயலாளராக இருந்த ஜேம்ஸ் பேக்கர் ஜேம்ஸ் பேக்கர் என்பவர் ரஷ்யாவுக்கு வழங்கிய உறுதிமொழி. அதாவது Russia Russia வந்து அதாவது நேட்டோ விரிவாக்கம் நடக்க மாட்டாது, மேற்கொண்டு நடக்க மாட்டாது என்ற உறுதிமொழி, அதிலிருந்து தப்பினார்கள். மற்றது, உக்ரைனுடைய இறைமையை பாதுகாப்போம், பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்போம் என்று Budapest Memorandumத்தின் மூலம் கொடுக்கப்பட்ட உறுதிமொழி. இந்த இரண்டுமே பிழைத்து போனதால் தான் உக்ரைனில் போர் நடந்து கொண்டிருக்கின்றது. நன்றி, வணக்கம்.